வட சென்னையில் ரொம்ப முக்கியமான நபராக இருந்த ஆம்ஸ்ட்ராங்கனுடைய மரணம் பலரையும் உலுக்கியிருக்கு. இவரது உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில நடிகர் சாய் தினேஷ் தன்னுடைய வருத்தத்தை பதிவு செய்திருக்காரு. தமிழ் சினிமாவில் நிறைய முக்கியமான முன்னணி ஹீரோக்களினுடைய படங்கள்ல வில்லனாக நடித்தவர் சாய் தினேஷ். இவர் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய மறைவு குறித்து தன்னுடைய கருத்தை உருக்கமாக பதிவு செஞ்சிருக்காரு. சென்னை பெரம்பூரில் bahujan samaj கட்சியின் மாநில தலைவர் Armstrong வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு பல்வேறு தலைவர்களும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வருகின்றனர். சென்னை பெரம்பூரில் உள்ள பந்தர் கார்டன் பள்ளியில் தற்போது வரை உடல் வைக்கப்பட்டுள்ளது. இவரது உடலுக்கு அவருடைய ஆதரவாளர்கள், பொதுமக்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் என பலரும் நேரில் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் பிரபல நடிகர் sai dheena இன்று காலை அஞ்சலி செலுத்த வந்திருந்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எங்களோட மொத்த அதிகாரமும் போயிருச்சு, எங்க பூர்வக்குடி மக்களுடைய எழுச்சி நாயகன் எங்களோட அண்ணன், இது ரொம்ப பெரிய இழப்பு, ஈடு செய்ய முடியாத இழப்பு, ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்களோட அண்ணன் இருந்த வரைக்கும் எல்லாமே எங்களுக்கு கிடைச்சது, எந்த ஒரு கவலையுமே இல்லாம இருந்தோம். இப்ப நாங்க மறுபடியும் ஒரு 100 வருஷம் பின்னால போனது மாதிரி இருக்கு. எங்களுக்கு அப்படி ஒரு பயம் வந்திருக்கு. முதல்ல எங்களுக்கு சாதியே கிடையாது, நாங்க எல்லாருமே அம்பேத்கருடைய பிள்ளைகள். சாதி, மதம், இனம், பேதம் அப்படின்னு எதுவுமே இல்லை. எங்ககிட்ட இருக்கிறது எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான், மனித நேயம். நாங்க மனித நேயத்தோட வாழ்ற மக்கள். எங்க முன்னாடி யார் இருந்தாலும் அவங்கள மனுஷங்களா தான் பார்ப்போம், சாதியா பார்க்க மாட்டோம், இனமா பார்க்க மாட்டோம். ரொம்ப முக்கியமா ஒரு உயிர் அப்படிதான் நாங்க பார்ப்போம். எந்த ஒரு அடையாளமும் இல்லாத மக்களா தான் நாங்க வாழ ஆசைப்படுறோம். எங்களை பார்க்கறவங்க தான் சாதியா அடையாளப்படுத்துறாங்க. Armstrong அண்ணனும் சாதியா வாழவில்லை, மனுஷனா வாழ்ந்திருக்காரு. இங்க இருக்க எல்லா மக்களையும் அரவணைத்து நிற்கிற மிகப்பெரிய சக்தியை நாங்க இழந்துட்டு நிக்கிறோம் அப்படின்னு பேசியிருக்காரு. Armstrong மரணத்தை ஒட்டி நேற்று இரவிலிருந்தே கானா இசை மூலம் தொடர்ந்து பல்வேறு இசைக்கலைஞர்கள் புகழஞ்சலி செலுத்திட்டு இருக்கிறாங்க. இவர் புத்த மதத்தை தழுவியவர், அம்பேத்கரோட மகாயான புத்த மத கோட்பாட்டின்படி வாழ்ந்தவர். அதனால அவருடைய இறுதி சடங்கும் புத்த மத கோட்பாட்டின்படி நடைபெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில அவருடைய உடலை நல்லடக்கம் செய்வதற்கான இடம் தொடர்பான வழக்கு நீதிமன்றத்துல இன்றைக்கு அவசர வழக்கா விசாரிக்கப்பட்டு இருக்கு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை அவருடைய கட்சி அலுவலகத்திலேயே நல்லடக்கம் செய்ததை போல இவருடைய உடலையும் நல்லடக்கம் செய்யணும் அப்படின்னு அவங்களுடைய தரப்புல இருந்து கோரிக்கை வைக்கப்பட்ட நிலையில நீதிமன்றம் தொடர்பாக பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டு இருக்கு. இதை எல்லாத்தையும் தாண்டி அவருடைய குடும்பத்தினர் விருப்பத்திற்கு ஏற்ப அவங்க எங்க கேட்கிறாங்களோ அந்த இடத்தை தமிழக அரசாங்கம் ஒதுக்கி தரணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஆதரவாளர்களுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்கு.